ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட் வந்து பிரதம மந்திரி மோடி அவர்கள் திறந்து வைத்து ரொம்ப பெருமையுடன் கூறின அந்த ஈவெண்ட்ல கல்கோட்டியா அப்படிங்கிற யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியின் சார்பாக ஒரு ரோபோட்டை தயாரித்தோம். அந்த ரோபோட்டை தயாரிக்க கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகுது. இது நீங்கெல்லாம் உருவாக்குனது இல்லை, இது நாங்க உருவாக்குனது, சைனாவில் உருவான ஒரு ரோபோட். ஒட்டுமொத்தமான உலக நாட்டின் மத்தியில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலை குனிவை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம கொஞ்ச நேரம் அசந்து தூங்கினாலே நம்மள மாதிரி ஒரு குளோனிங்கை உருவாக்கிடுவாங்க சைனாக்காரங்கிறது ஒரு பழமொழி. ஆனா சைனாக்காரங்களுக்கே விபூதி அடிச்சிருக்குது நம்மளுடைய மோடி அரசாங்கத்துல இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஏஐ சம்மிட், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட்ல அந்த சைனாக்காரங்களுக்கே மிகப்பெரிய ஒரு விபூதியை அடிச்சிருக்கிறார்கள் நம்மவர்கள். அதை பத்தின ஒரு தெளிவான காணொலியாக இந்த காணொலி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
Powering enterprise networks and data centers. Design, deploy, secure, manage. Cavio, your infrastructure partner. Visit our website. Contact Cavio today.
சைனாவினுடைய ஒரு ரோபோட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர், தோராயமாக நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு இரண்டரை லட்சம் ரூபாய். அந்த ரோபோட்டை இன்றைக்கு கல்கோட்டியா அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியின் சார்பாக அது தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத நேற்றைக்கு நடந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட் வந்து பிரதம மந்திரி மோடி அவர்கள் திறந்து வைத்து வெகுவாக இந்தியாவினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய அந்த பயணம், மேக் இன் இந்தியா பயணத்தை எல்லாத்தையும் விழாவாரியாக அவர் வந்து ரொம்ப பெருமையுடன் கூறின அந்த ஈவெண்ட்ல ஒரு காணொலி வெளியாகுகிறது. கல்கோட்டியா அப்படிங்கிற யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியின் சார்பாக ஒரு ரோபோட்டை தயாரித்தோம். அந்த ரோபோட்டை தயாரிக்க கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகுது அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை மிகு ஒரு விஷயத்தை அதனுடைய ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய ஒரு அம்மையார் அவர்கள் பதிவிடுகிறார். அது ஒட்டு மொத்தமாக உலக அரங்குல பேசப்படுகிற பொருளாக மாறுறதுக்கு மிக முக்கியமான காரணம், அது எக்ஸ் தளத்திலே பதிவேற்ற போது சைனாக்காரர்கள் சைனா பல்ஸ் என்ற ஒரு ஹேண்டில் இருந்து அதற்கான ஒரு எதிர்வினையை ஆற்றுகிறார்கள். இது நீங்கள்லாம் உருவாக்குனது இல்லை, இது நாங்க உருவாக்குனது, சைனாவில் உருவான ஒரு ரோபோட். இந்த ரோபோட்டின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது அது பொதுத்தளத்துல அது விற்பனைக்குரிய ஒரு ரோபோட் அப்படிங்கிறது. ஆனால் இதே ஒரு ரோபோட்டை வந்து நாங்கள் உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு போர்வையில் ஒட்டுமொத்தமான உலக நாட்டின் மத்தியில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலை குனிவை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமாக இதனுடைய தலைவராக இருக்கிறவர், இதனுடைய அமைச்சராக இருக்கிற திரு அஸ்வினி குமார் அவர்களும் ரொம்ப பெருமை கலந்த ஒரு விஷயமாக ஆர்டிபிஷியல் சம்மிட்டை நடத்தி முடித்து அதில் இந்தியாவினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜேர்னியை பற்றி விழாவரியாக ரொம்ப பெருமையுடன் விவரித்தார். யாருக்கும் இந்தியாவினுடைய பெருமை மிகு சமூகத்தை அடையாளப்படுத்துறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்க போறதில்லை ஒரு இந்தியராக. ஆனால் அடுத்த நாட்டினுடைய ஒரு ப்ராடக்டை எடுத்து வந்து அதை இந்தியாவினுடைய ஒரு ப்ராடக்டாக காமித்து கொண்டு இன்றைக்கு உலக அரங்கில் இந்தியாவினுடைய ஒரு நற்பெயருக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது. எதை காட்டுகிறது என்றால் உங்களிடம் எதுவும் காண்பிக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். இதே எழுபத்தி ஐந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் பல்வேறு தொழில்நுட்ப முன்னேற்பாடுகள் நடந்திருக்கிறது, பல்வேறு முன்னேற்றங்கள், அது ராக்கெட் சயின்ஸ்லையாக இருக்கட்டும், இல்லை பொருளியல் துறையாக இருக்கட்டும், இல்லை பொருளாதார துறையில் இருக்கட்டும், இல்லை மேஜராக நடைபெற்றிருக்கக்கூடிய ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்தியாவின் உள்ளே பல்வேறு சிறந்த ஆய்வாளர்கள், சிறந்த அறிஞர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உங்களுக்கு டைம் ஆகுது அதனுடைய நுண்ணறிவுகளை கற்றுக்கொள்வதற்கு, இல்லை அதற்கான ப்ராடக்ட் எண்ட் ப்ராடக்டை செலவு செய்து தயாரிக்கிறதுக்கு டைம் ஆகுது ப்ரோட்டோடைப்புக்குன்னா, பொறுமையாக அந்த காலம் வர்ற வரைக்கும் அதை வெளியுலகத்திற்கு கொண்டு வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்துவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மை போன்றவர்களோட பார்வை. ஏன்னா ஒரு ஆகச்சிறந்த அறிஞர்களையும் ஆகச்சிறந்த அறிவாளிகளையும் பல்வேறு நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வல்லுநர்களாக இன்று இருந்து கொண்டிருக்கிறதுல மிக முக்கியமாக தமிழர்களை தாண்டி சவுத் இந்தியாவை தாண்டி இந்தியர்கள் பெருமளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்பேற்பட்ட ஒரு அறிவாளித்தனமாக நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத இன்றைய கால சூழ்நிலையில இன்டர்நெட் உலகத்துல எதையுமே மறைக்க முடியாது அப்படிங்கிற உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை மாதிரி விஷயங்களை பண்ணின ஒரு சில அறிவு ஜீவிகள் ஒட்டுமொத்தமாக இதை பிரதிபலித்து இதை எந்த விதமான ஃபேக்ட் செக் எதுவுமே பண்ணாம வழக்கம் போல வெறும் ரீல் மந்திரி அப்படிங்கிற அடைமொழியோடு இருக்கக்கூடிய அந்த மந்திரி சபைகளில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் அதனுடைய அறிஞர்களுமே ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக எடுத்துக்கொண்டு பொதுவழிக்கு வர வேண்டும். ஏன்னா ஒரு நார்மலான ஒரு தனிநபர் எடுத்துக்கொண்டு வந்து ஆன்லைன் மீடியால போட்டு அசிங்கப்படுறது வேற, ஒரு ஒட்டு மொத்தமாக அரசாங்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களை பிரதிபலிக்கக்கூடிய அவர்களுடைய உணர்ச்சிகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி தவறுகளை பண்ணுவது வந்து இத்துடன் நிறுத்தி கொள்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு சமிங்கை, ஒரு ஒரு அதிர்ச்சி மணி அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்திலிருந்து நம்மளுக்கு தெரிய வருது. தொடர்ந்து இணைந்திருங்கள். லீடர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்தடுத்த காணொளிகளுக்கு நன்றி, வணக்கம்.